சாபம் போட இல்லம்மா, எங்கட மன
இல்லக்கா, அவ வந்து ஆதங்கம் அக்கா,
புரியல் புரியல்.
அது விளங்குதக்கா, விளங்குது.
ஆதங்கம்.
இப்ப நான் உங்களோட கதைக்க வந்து என்னன்னா, நீங்க அர்ச்சுனா பற்றி நிறைய இது சொல்லிக்குள்ள அதான் சொன்னேன்.
ஆதங்கம் அக்கா, அவ வந்து ஆதங்கம்.
இப்ப என்ன பிரச்சனைடா, அர்ச்சுனா வந்து பாராளுமன்றத்துக்கு எடுபட்டதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் சனத்து ஊடா சனத்தை போய் எவ்வளவு பிரச்சனைகளை கேட்டு அதுகளை அவர் இது செய்யக்க உண்மையிலேயே எல்லாம் அங்க இருக்கிற மற்ற உண்மையிலேயே என்றைக்கும் தமிழ் உணர்வு இல்லாமல் ஏதோ தாங்கள் தாங்கள் பொக்கெட் நிரப்பிக்கொண்டு போராக்கள் எல்லாருக்கும் இப்ப பெரிய ஒரு பிரச்சனை என்னண்டா, இவன் இவ்வளவத்தையும் எடுக்கிறான், இவன் இவ்வளவு செய்யறான்டேக்குள்ள எல்லாருக்கும் ஏதோ எந்த நியூஸ பாருங்க, அங்க யாழ்ப்பாணத்துல முழுக்க அர்ச்சுனாவின் ஒரு சின்ன விஷயம் மட்டும் அதை ஊதி இவ்வளவு இதா போடினம். அப்ப இது இப்படி பாக்கக்குள்ள அதான் சொன்னேன், என்னமோ எங்களால முடிஞ்ச அளவு அர்ச்சுனாக்கு ஒரு சப்போர்ட்டை புலம்பெயர்ந்த ஆக்கள் சப்போர்ட் பண்றோம்னு அர்ச்சுனாக்கு தெரியும். நான் அர்ச்சுனா கதை கேட்க சொன்னேன், நான் சொல்ல ஓமக்கா நான் கேள்விப்பட்டேன் நான் என்று சொன்னார். ஆனா அவர் பிஸி, அது வேற பிரச்சனை. ஆனா அவர் ஏதோ ஒரு டைம் உள்ள நேரம் வந்து இந்த தளத்துக்கு ஒருக்கா வருவார், வெயிட் பண்ணுவோம். அதே நேரத்துல இதுதான் பிரச்சனை.
இல்லக்கா, அக்கா அவ அக்கா
நாங்கள் அர்ச்சுனா சொல்லுங்க
அவர் அவர் இந்த தளத்துக்கு வர வேணும் என்ற அவசரமும் இல்லை.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம், அக்கா ஒரு நிமிஷம் அக்கா.
ஏனென்றா அவரை பார்லிமெண்டிலே இவர் டிக்டாக்காரன் என்று சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஓ அக்கா, என்னன்னு சொன்னா ஒரு நிமிஷம் அக்கா, என்னன்னு சொன்னாக்கா இந்த அக்கா சொன்ன வந்து ஆதங்கம். என்னன்னு சொன்னாக்கா என்னோட வந்து உக்ரைன் பிள்ளை ஒரு ஆள் வந்து வேலை செய்கிறா, சரிதானே? வேலை செய்யக்க அவன் நான் அவ சொன்னான், உங்கள்கிட்ட வந்து எத்தனை பேர் வந்து உங்கள்ட ஆட்கள் வந்து மேல நெற்றில வந்து குண்டை போட்டவங்க சின்ன பிள்ளை எல்லாம் அழிஞ்ச வேணாம், நீங்கள் ரெண்டுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொன்னா அவ அப்படி ஒன்று கேட்கிறா.
ஓ
அதுக்கு தெரியல இந்த பிள்ளைகளுக்கு.
அதான் அது
ம்.
ஓ
உண்மையிலேயே எங்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு தீவு, அந்த தீவில நடந்த பிரச்சனை நானும் தான் இங்க இருந்து அட்லீஸ்ட் நான் இப்ப ஏதோ என்ன கண் இதாண்டு கேட்க இந்தியன் இந்தியன் நான் சொன்னேன், ஸ்ரீலங்கா ஒரு நல்ல அழகான சின்ன ஒரு ஐலண்ட் இருக்கிற தீவு.
நான் ஸ்ரீலங்கான்னு சொல்றதே இல்லம்மா. இந்த வேலை செய்யற இடத்துல என்ன கேட்பாங்க, நீ இந்த போன புதுசுல உன் இடம் எங்க இருக்குது, நீ எப்படின்னு சொன்னா நான் நாடற்றவர் என்று சொல்லுவான். என்ற இடம் ஈழம், ஆனா நான் நாடோடி, நான் சிக்கோரியர் மாதிரி தான் எங்கட வாழ்க்கை.
அந்த அத ஓகே, நீங்க சொல்ற மாதிரி இவை எல்லாம் இந்தியன் இந்தியன் இல்ல, இந்தியனுக்கு பக்கத்துல, இந்தியாவுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஒரு ஐலண்ட் இருக்குது.
ஓ
அவருக்கு அக்கா சிலோன் சொன்னா தெரியுமாக்கா?
அந்த
சிலோன் என்று சொன்னா,
இல்ல அவங்களே தெரியும், சைலோன், இங்க சொல்லுவாங்க சைலோன் சொல்லுவாங்க சுவிஸ்ல.
ஓ சிலோன் என்று சொன்னா தெரியும்.
அது சொல்ல அவங்களுக்கு விளங்கும்.
இல்ல, நான் முடிஞ்ச அளவுக்கு எந்த நாட்டை முடிஞ்ச அளவுக்கு சொல்ல இதுதான் என்று சொல்லி இதுல வந்து எவ்வளவு காலங்காலமா இந்த இப்படி ஒரு போர் இருக்குது, இவ்வளவு பிரச்சனை, இதால நாங்க வந்தாட்டி ஏனன்றதுக்கு விளக்கம் சொன்னா அப்புறம் இப்படியும் இருக்குதான்ட்டு அப்ப நார்மலா சொல்லி நம்ம வேர்ல்டு ஃபுல்லாவே ஒருதனை ஒருதன் அடிக்கிறதும் எல்லாம் ஒரு என்னன்னு சொல்ற ஒற்றுமை இல்ல.
ஆ.
முதல் காரணம்
நான் வேலை செய்த ஃபேக்டரியில என் ஷெஃப் வந்து நல்ல ஒரு அன்பான சுவிஸ்காரன். அவர் 25 வருஷத்துக்கு முதல் இலங்கைக்கு போனவராம், சிலோனுக்கு போனவர்னு சொன்னார். அப்ப சொல்லி போட்டு வந்து என்னட்ட தான் கண்டியில நிக்கிற நேரம் தான் ரெண்டு வார்த்தை உன்ட நாட்டு மொழி பழகிட்டு வந்தனா நான் உன்னிட்ட கேட்கட்டோன்னு கேட்டேன். நான் சொன்னேன் கேளுன்னு சொன்னேன். கேட்கிற நேரம் அவர் ஆய் போவன் எனக்கு சொன்னார். நான் சொன்னேன் நீ அப்படி என்னட்ட கேட்டியன்னா நான் உன்னோட கதைக்கவும் மாட்டேன், இதுக்கு பதில் சொல்லவும் மாட்டேன். ஏன் என்று கேட்க நான் சொன்னேன் நான் தமிழ், எனக்கு வணக்கம் என்று சொல்லி கை குவிச்சு நான் வணக்கம் சொன்னேன்.
இது முடிஞ்ச அளவுக்கு
அன்றில இருந்து இன்று நான் பென்ஷனா போக மட்டும் கை குமிச்சு எனக்கு வணக்கம் சொல்லுவார், நான் வணக்கம் சொல்லுவேன்.
நீங்க சொல்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நாங்கள்லாம் எங்கள்ட இடங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு எங்கட இலங்கையை பற்றி பிரச்சாரம் செய்து இப்படி ஒரு போனது ஏன் எதுக்கண்டு உண்மையா சொன்னா தான் அவங்களுக்கு விளங்க. அப்ப அவங்க சொல்றாங்க இப்படி நாடு நாடா இவ்வளவோ காலங்கள்ல இதுதான் நடந்து நடந்து ஒவ்வொரு நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதும் இது செய்ததும் இது எங்களுக்கு தான் இன்றைக்கு சொல்லிட்டேன். எங்களுக்கு இப்படி எல்லா நாடும் சேர்ந்துதான் எங்களை இவ்வளவுக்கு அழிச்சேன்ற உடனே அப்ப அந்த இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் உள்ளுக்குள்ள எல்லாம் அவங்களுக்கு விளங்கப்படுத்துறோம், முடிஞ்ச அளவு விளங்கப்படுத்துறோம்.
அதுதான் அதுதான் நான் சொல்றேன்.
இனி நாங்கள் கடந்ததுகளை
நான் ஒரு நாட்டையும் ஏன் நான் பலஸ்தீனா மக்களை நினைச்சு வேதனைப்படுறேன். ஆனால் பலஸ்தீனாவுல ராஜபக்சேன்ற பேருல ஒரு ரோட் இருக்குதாம், தெரியுமா உங்களுக்கு? ராஜபக்சேக்கு அவருக்கு ஏதோ ஒரு பட்டம் ஒன்று கொடுத்து அவருக்கு என்ன என்ன இந்த இப்ப என்ன என்ன பட்டம் எல்லாம் கொடுக்குறாங்க, இந்த சபாநாயகருக்கு ஏதோ பட்டம் இருக்குன்ற கலாநிதி, கலாநிதி பட்டம் கொடுத்து அவருக்கு
கலாநிதி பட்டம் அது எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
இஸ்ரேல் அல்லது பலஸ்தீன் எதை சொல்றீங்க?
நல்ல விஷயங்கள் செய்து நல்ல இதுகள் சமூக
பலஸ்தீனாவில ராஜபக்ச என்று சொல்லி ஒரு ஒரு லேன் ஒரு ரோட்டு இருக்குதான், தெரியுமா தம்பி? நான் அதை வாசிச்சேன் நான் ஒரு புத்தகத்துல. அப்படி செய்தவங்க தான் பலஸ்தீனா. அவங்களும் எங்களை போல போராடுறாங்க. என்ன நான் அந்த இடத்துல அந்த ஜனங்களை,
அந்த ரோட்டுல அதை நீங்க அதை பேத்து கேள்விப்பட்டீங்களா? இப்ப இது அடுத்த நாள் செய்தியோட அந்த ரோட்ல இருக்கிற வீடுகளுக்குள்ள ஒரு சாமான் கூட இல்லையா, எல்லாம் களவு போட்டுதான் அவன்.
அது அவங்களோட பிரச்சனை.
அதான் எங்களுக்கு கடந்த காலம் வேண்டாம். எங்களுக்கு இப்ப ஏதான் சொன்னேன், நான் இன்றைக்கு அது சரி, ஒவ்வொரு மனநிலை அநியாயத்துக்கு பதில் சொல்லியே தீர வேணும் ஒரு காலம் கொஞ்சம், ஆனா உடனே இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
அதுதான் உண்மை, உண்மை, அதுதான் உண்மை.
அநியாயம் ஒன்று செய்கிறோம்டா மனச்சாட்சி கேட்டு இன்றைக்கு எங்கட தமிழீழத்துல இதுதான் நடக்குது. இன்றைக்கு இதுதானே ஒற்றுமை இல்லை முதல்.
நாங்க நினைக்கிற, நாங்களே வெளிநாட்டுல இருந்து நினைச்சோம், கடவுளே இவன் வந்துட்டானே, நீ 100 வருஷம் இவன் தானே எங்கட சனம் கதை முடிஞ்சதுன்னு நினைச்சோம்.
உண்மை உண்மை. ஓ ஓ ஓ ஓ ஏ ஏ ஏ நானும் அப்படி இருக்கேன்.
கடவுள் கடவுள்.
ஐயா
ஆனா நாங்க மனுஷர், எங்கட நினைவுகள் வேற. கடவுள் நினைச்சிருக்கிறார், கடவுள் நினைச்சிருக்கிறார்.
ஏ ஏ ஏ
ஆனபடியா நீங்க நினைச்சு கொள்ளுங்க, அர்ஜுனாவையும் கடவுள் தான் அனுப்பினவர். அர்ஜுனாக்கு வந்த இந்த பிரச்சனையும் கடவுளால உருவாக்கப்பட்ட பிரச்சனை தான்.
ஏதோ அதான் ஒரு இருக்காது.
ஆனபடியா கடவுள் ஒரு வழியை எங்கட தமிழற்ற கண்ணீருக்கு துடைப்பார். இந்த ஒரு நம்பிக்கையோட தான் நாங்க போராடுவோம்.
அது உண்மை. இன்றைக்கு அர்ச்சுனா நல்ல பிளான் போடுது. அந்த பிளான்கள் எல்லாம் இப்பதான் இப்ப இருக்கிற ஆட்களுக்கு பெரிய இடியா கிடக்கும். இவ்வளவு பிளான போட்டு நல்ல ஒரு முன்னேற்றம்.
அவர் எனி வச்சிருக்கிற, அவருக்குன்று எனி உதவியாளரா வச்சிருக்கிறார்கள். இவர் எலெக்ஷன்ல ஆற தூக்கி பிடிச்சு எல்லாம் கவுட்டி விட்டுட்டு போனாங்களே, அப்படி இல்லாத அங்க உள்ள பாமர மக்களை சாதி மத பேதம் இல்லாம நல்ல அன்பா அணைச்சு எல்லாரையும் சேர்த்துக்கணும்.
உண்மை அதுதான் இப்ப அர்ச்சுனாக்கு முடிஞ்ச அளவுக்கு
ஒரு சாதி ஒரு சாதி இந்த சாதி இவையல் மேட்டிமையானவையல் அந்த இதே எங்கட நாட்டுல இருக்கக்கூடாது.
இல்ல இல்ல உண்மையிலேயே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அங்க அதை வேணுமெண்டா அர்ச்சனாவுக்கு செய்யலாம், அர்ச்சனா ஓம்படும்.
ஆஹா.
ஆனா என்ன, நாங்கள் நல்ல வடிவா செலக்ட் பண்ணி சொல்லி வடிகட்டி அந்த ஃபில்டர் பண்ணி நல்ல ஒரு பியூரான நல்ல ஒரு மனுஷர் அப்படியான ஒரு நல்ல ஆட்களை நாங்க செலக்ட் பண்ணி போட்டு இப்படி இப்படியான ஆட்களோட நீங்க கதையுங்க.
ஓ
அவர் புற அவற்றை பின் பக்கத்தை அவர் பார்க்கலாம் தான். அங்கே பார்த்து உண்மையிலேயே அப்படி எடுக்கிறேன்னு எல்லாம் எனக்கெல்லாம் அந்த ஒருக்கு அந்த சாவகச்சேரிக்குள்ள ஒரு முந்தி முன்னாள் போராளி என்று சொல்லி தான் அந்த அரசியல் படிச்சதான் இவியலோடு சொல்லி என்ன மாதிரி கதைக்கிறார் பாத்தீங்களா?
ஓ
அவருக்கு நல்ல அரசியல்
ஓ
நல்ல வடிவா கதைக்கிறாரு.
ஆளுமை நல்ல இருக்கு. என்ன அது மறந்தே போனேன்.
ஓ கால் இல்லாதவர்.
எனக்கு உண்மையிலேயே அவரே எல்லாம் இதுக்குள்ள எடுத்தால் அவர் ஆனா கதைச்சு அர்ச்சனா கதைச்சிட்டு போறேன் நான் உங்களோட கதைப்பேன்.
தேங்காய் பிசினஸ் செய்யறாரு அவர்.
உண்மையிலேயே அப்படியான
ரொம்ப
ஓ அவருக்கு
ஓ, தேங்காய் செய்கிறாரு.
ஆக்கள் எல்லாம் நல்லா
ஒரு கால் இல்ல, ஒரு கால் இல்ல அவருக்கு.
இல்ல இல்ல கால்
ஓ,
ஆ,
அது வேற, இது அதுக்கு பிறகு எதர்ச்சியா இவர் பிரச்சாரம் செய்து கொண்டு கேட்க அவர் முழம் சொல்றார், தான் இதுல இருந்த நான் இதுல புனராழ்களத்தில் இருந்த நான் இப்ப வந்திருக்கேன். அப்ப தன்னை பற்றி ஓப்பன் சொன்னார், நான் வந்து அரசியல் கண்டு அவர் படிச்சவராம் அந்த இவர் அண்டன் பாலசிங்கம் அவையோட அந்த நல்லா அந்த அந்த டைமில அவர் கதை கேட்க அவர் நிறைய விஷயங்களை எடுத்து நல்ல வடிவா சொல்லேக்குள்ள உண்மையிலேயே அவர் இப்படித்தான்.
ஆ. அர்ச்சுனா ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமம் கிராமமா போய் தேடி நல்லவங்களை வச்சு நல்ல செய்தாருண்டா யாழ் வடமாகாணம், வடமாகாணம் மட்டுமில்ல, அவர் இலங்கை கிழக்கு மாகாணமும் இவற்றை கைக்குள்ள வரும்.
அதான் அப்படி நல்லதுகளை
கடவுள்
ஓ அது அது
போவார் போவார்,
கிருபை செய்தார்.
நாங்கள் அப்படி பிரிக்க இயலாது.
மூளை முட்டாள் கிடக்கு எல்லாம் போவார் பாருங்க.
எங்களுக்கு தமிழ் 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 பகுதியை நாங்கள் வடக்கு கிழக்குன்னு பிரிக்கல. ஆனா இவர் இப்படி செய்து கொண்டு வரைக்கும் ஆட்டோமேட்டிக்கா சனத்துக்கு விளங்கும். இவர் அதுக்குள்ள போனா ஓகே பண்ணிவினம் அவையெல்லாம் நாங்க அது என்ன அங்க அது ஒவ்வொரு இதான் இப்ப உண்மையிலேயே எனக்கு அதான் சொன்னேன், இவருக்கு அப்படி செய்து கொண்டு வரைக்க ஆட்டோமேட்டிக்கா புலம்பெயராக்கள் நல்ல வடிவா உதவி செய்ய துணிஞ்சு இறங்குவினம்.
அதுதான் அதுதான் சொல்றேன். ஓ
ஓகே இந்த இது போகுது
வர்ற வயலும் இப்ப முதல் வந்த வயல் மாதிரி நான் அர்ச்சுனாவிலும் பார்க்க நான் தான் பெரியவன், அர்ச்சுனாவை கீழே இறக்கிட்டு நான் தான் முன்னுக்கு வருவணும்னு அப்படி நிலைக்கு வரக்கூடாது. இவரை தலைமத்துவத்துல வச்சுக்கொண்டு இவருக்கு கீழே எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்.
வச்சுக்கொண்டு கீழே அது
ஒற்றுமையா ஒரு தட்ட சொல்ல கேட்டு பிழை சரி இருந்தாலும் எல்லாரும் அவங்களுக்குள்ளே கூடி கதைச்சு வெளியில விடக்கூடாது. அர்ச்சுனாவும் வெளியில விடக்கூடாது.
அதுதான் ஒற்றுமை.
அவங்களோட இதுக்குள்ள இருக்கிற அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைய அவங்களே கதைச்சு பேசி சமாதானமா தீர்க்கணும்.
அந்த உண்மையிலேயே அந்த ஒற்றுமையாக
அதை உடனே பப்ளிக் படுத்தக்கூடாது. அப்படியான ஒரு நிலை வந்ததுண்டா அர்ஜுனாட இடம் எங்கேயோ போகும்.
உண்மைதான். அதான் இன்றைக்கு இப்ப இந்த ஹெல்ப் பண்ற யூடியூப்கார படிகளே நல்ல நம்பிக்கையா செய்து கொண்டிருக்கு. இப்ப இவ்வளவு பேர் இவ்வளவு ஆட்கள் யூடியூப்காரர் ஊடாக இவ்வளவு ஹெல்ப் பண்ணினோம் தனிப்பட்ட முறையில் இவ்வளவு இதா. அந்த இது இன்றைக்கு
உண்மையா விடியலாக்கா உங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு இப்ப இந்த முறை பிரதேச சபை தேர்தலுக்கு நீங்க போனீங்களா உங்களோட குடல் வட்டி குரலா கட்ட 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 கட்டான்னு வண்டில் போன மாதிரி கிடாக்கு போனீங்களா எங்களுக்கு தான் வெற்றி. ப்ளீஸ்.
காணுமப்பா காணும். நான் ஜஸ்ட் நீங்கள் நெடுகலன் நான் உண்மையிலேயே வாரேன். நான் இதுல இருந்து எல்லாம் கேட்கிறேன் நான். ஆனா எனக்கு டைம் இல்ல வாரதுக்கு. கார் ஓடி ஓடி சிலது சில வேலிடங்கள் அப்ப கேட்டு கொண்டிருப்பேன் நிறைய போன வச்சு. அப்ப லைக் பண்ணி கொண்டு போறேன் நான்.
இன்னொன்று
அப்ப இப்ப ஃப்ரீ என்றபடியா எஸ் நீங்க சொல்லிக்க ஒருக்கா வந்து உண்மையிலேயே அந்த மன ஆதங்கமா கிடக்க அந்த அர்ஜுனா நல்ல வடிவா செய்து கொண்டு வரைக்க இந்த அண்டைக்கெல்லாம் அந்த வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம் கேட்க இன்னமாய் சொல்லி உண்மையிலேயே எல்லாம் நல்ல பெர்ஃபெக்டா இதை
நடுவா
அப்ப
பேப்பர்
செஞ்சுட்டாரு.
அவங்களோட அவர் நீங்க போங்க நிக்க வேணாம் அப்படின்ட்டு கதைக்கல, தன்மையா தான் கதைக்கிறேன்.
ஒர்க் ஆகுகள்.
நான் உங்களை
இல்ல
அதை விட இன்னொன்று
போல கஷ்டப்பட்டேன் நான்.
எவ்வளவு
இல்ல, இன்னொண்ட பாருங்கோ, அர்ஜுனா சொல்லிக்க மற்றவை எல்லாரும் அது இந்த பிரச்சனை, இது இப்படித்தான் போகலாம், இப்படித்தான் இந்த வழி என்று சொல்லி மற்ற ஒரு தரம் சொல்லாரு. உங்களுக்கு நாங்க செய்வோம், இது உங்களுக்கு செய்வோம், ஓகே நீங்க இதை செய்யுங்கோ தாங்கோ அது இவர் என்ன நல்லபடியா சொல்லுதில்ல பாராளுமன்றத்துல. இதுல இருந்து கத்தி பிரயோசனம் இல்லை. நீங்க ஒரு பேப்பரை தாங்க, நான் அங்க வாதாடுறேன், வாதாடைக்க நான் அதுக்கு பிளான் போடுறேன், இப்படி இப்படி ஒன்றை தொடக்குவோம், ஒவ்வொரு இதுகளா தொடக்க அந்த கொம்பனிக்கு வெல்ல அப்ப நான் பிளான் பண்ணி சொல்றேன், இப்படி இப்படித்தான் இப்படி போனா தான் நாங்க வெல்லலாம்ன்றத வடிவா சொல்லுதேன் ஒவ்வொன்றும் வழி.
அங்க அங்க அனுராவுக்கு பிரச்சனை, அங்க அனுராவுக்கு பிரச்சனை, நீ புலம்பெயர்ந்த தமிழற்ற கதையை கேட்டு நீ பார்லிமெண்ட்டை நடத்துறாய் என்று அவருக்கு அங்கால அடுத்த பிரச்சனை.
அப்ப எங்களுக்கு விளங்குது, அட இப்படித்தான் போறது.
பார்த்து நீங்களோ செய்திய புலம்பெயர்ந்தாக்கள்ன்ற கதையை கேட்டுதான் இவர் பார்லிமெண்ட் நடத்துறாராம்.
நான் அப்படி இப்படி எவ்வளவோ போகுது அவருக்கு எவ்வளவோ. ஐயோ இந்த சிலது டிக்டாக்ல கதையில பார்க்க நான் நினைக்கிறது இதுவும் ஒரு தமிழர் தானேப்பா, இதுகளை ஏன் அவன் நல்லது செய்கிறானே. இப்ப என்னப்பா அவர் வானத்திலிருந்து குதிச்சு வந்தவரா? அவரும் ஒரு மனிதர், அவரும் சில சின்ன சின்ன தப்புகளை விடலாம். எங்களுக்கு தப்புண்டா
அவர் சின்ன சின்ன பிள்ளைய விடலாம். ஆனா என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்பா.
நல்ல விஷயம்.
அர்ச்சனாட அப்பா வந்து எம்பி ஆயிருக்க இல்லையே, அர்ச்சனாட அப்பப்பா வந்து எம்பி ஆயிருக்க இல்லையே, அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
அதுதான் அவைகளுக்கு அவையா. அதைத்தான் இன்றைக்கு அனுரா என்ன சொன்னேன், நீங்கள் என்ன அம்மா அப்பா பாட்டன் பூட்டி தொட்டு வந்த இதுல நீங்க அரசியல் செய்த நீங்கள் இன்றைக்கு நான் செய்கிறேன். அதே போல அர்ச்சுனாவும் இன்றைக்கு எந்த காலம் தொட்டு இந்த சொல்லுவதான் அந்த வன்னிமத்தனில போய் கேட்க என்ன கருப்பு என்ன வேட்டியலத்துக்கு கட்டி தொங்க விடணும் வரையே சொல்ற மாதிரி இன்றைக்கு அவைகள் இவ்வளவு ஆளும் செய்த என்னத்தை இன்றைக்கு இதுதான் என்னமோ எங்களுக்கு இப்ப எங்களுக்கு போர் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
இவைகளெல்லாம் இனிமேல் பென்ஷனா போய் வீட்டுல போய் இருக்க வேண்டியாக்கள்.
தமிழன் அங்க தமிழ் பக்கத்துல சுதந்திரமா நிம்மதியா நடமாட வேணும், ஊழல் இல்லாத ஆட்சி எங்களுக்கு. அப்படி ஒன்று இவர் எங்களுக்கு சுதந்திரமான ஒரு தந்தாலே புலம்பெயர்ந்த மக்களே இன்றைக்கு உண்மையிலே வடகிழக்கு பகுதியில என்ன மாதிரி இதை எழுப்பி போட்டிருப்பினோம். இன்றைக்கு ஒரு வீட்டில் அன்றைக்கு அதான் இது சொன்ன மாதிரி ஒரு குடிசை இருக்கக்கூடாது, வீடு முதல்.
ஓ,
அதுக்கு பிறகு பிளான் பண்ணி என்ன மாதிரி ஒரு வாழ்வாதாரங்களை கொடுத்து கொண்டு
அதுதான் எங்கட ஆசையும். எங்கட சனங்கள் யுத்தத்தால பாதிக்கப்பட்டதுகள். எங்கட சனம் இன்னும் அதுகள பரம்பரையாவது கடவுளே நல்லா இருக்கணும், வீடு வாசல் படிப்பு நல்லா இரு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அதுதானே எங்கட நாங்க வெளிநாட்டுக்கு வந்தபடியா
விடியலுக்காகும் வாழ்த்துக்கள்.
இங்க இங்க எங்கட பிரகாசண்ணே வந்து நிக்கிறேன்.
தான்.
பிரகாசண்ணே ஒரு குடும்பம் இருக்கா?